சொந்தங்களுக்கு வணக்கம், நான் உங்கள் சரவணா. நேபாளத்தில் என்னதான் நடக்குது? ஒரு பக்கம் நேப்போ கிட்ஸ் தன்னுடைய பணக்கார திமிர் புத்திய நார்மலான ஒரு பர்சன் யூஸ் பண்ற வலைவழி தளங்கள்ல தன்னை பணக்கார புத்தியை வந்துட்டு அதுல காட்டுறாங்க. ஆனா நேப்போஜன் பசங்க பாத்தீங்கன்னா இது எப்படி வந்துட்டு பாக்குறாங்க, இதனால என்ன பிரச்சனை வருது, அதுக்கப்புறம் இந்த ஃபுல்லா அரசு அலுவலகம் வந்துட்டு தீ வைக்கிறாங்க. பிரைம் மினிஸ்டர் வந்துட்டு ரிசைன், தன்னுடைய வேலையை வந்துட்டு ரிசைன் பண்ணிட்டாரு. முக்கியமான தலைவர் எல்லாருமே நாட்டை விட்டு வெளில கிளம்பிட்டாங்க. ஆர்மி கண்ட்ரோல்ல தான் இப்போ வந்து நேபாள் ஃபுல்லா நடக்குது. இதை பத்தி நம்ம இன்னைக்கு வீடியோ பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆகஸ்ட் 28ஆம் தேதி நேபாளில் பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆப்பெல்லாம் வந்துட்டு தடை பண்ணுறாங்க. இப்போ வாட்ஸ்அப்பு, ஃபேஸ்புக்கு, எக்ஸ் வலைத்தளம், டிக்டாக்கு, இந்த மாதிரி நிறைய ஆப் இருக்குல்ல, அதை வந்துட்டு ஒரு 26 ஆப்பை வந்து நாங்கள் வந்துட்டு பேன் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி அந்த கவர்மெண்ட் வந்துட்டு ஆர்டர் கொடுத்தாங்க. இது ஏன் இந்த ஆர்டர் கொடுத்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேப்போ கிட்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அவங்க யாருன்னா இந்த அரசியல்வாதியோட பசங்க. அதாவது கொஞ்சம் பணக்கார பசங்க வந்துட்டு எங்கள் அப்பா மினிஸ்டர் இருக்கிறாரு, எங்கள் அப்பா வந்துட்டு ஒரு கவுன்சிலராக இருக்கிறாரு, எங்கள் அப்பா வந்துட்டு ஒரு பெரிய போஸ்டிங்கில் இருக்கிறாருன்னு சொல்லி தன்னுடைய பணக்கார அந்த தன்மை பார்த்தீங்களா இருக்குது, அதை வெளியில காட்டும் வகையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாங்கள் லக்ஸரி கார் வாங்கியிருக்கிறோம், நான் லக்ஸரி பைக் வாங்கியிருக்கிறேன், நான் ஒரு லக்ஸரியான ஃபோன் வாங்கியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோலாம் எடுத்து வந்துட்டு இந்த மாதிரி ஆப்பில் வந்துட்டு அவங்க வெளில வர்றாங்க. அப்போது இந்த ஜென் இசட் அப்படின்னு சொல்கிறாங்க, ஜென் சி, அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 15 வயசுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 28 வயசு வரைக்கும் ஒரு நார்மலான லைஃப் வாழ்கிறவங்களுக்கு இது ரொம்ப பொறுக்கல அவங்களுக்கு. ஏன்னா இவங்க வந்துட்டு என்ன பண்ண, தன்னுடைய பணத்தையும் தன்னுடைய அதிகாரத்தையும் வந்துட்டு இந்த ஆப்ல யூஸ் பண்றாங்கன்னு சொல்லி ரொம்ப வருத்தம் அடைஞ்சிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. சரி, அதனால என்ன பண்ணா அந்த கவர்மெண்ட் 28ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 28 பேன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி நேபாள் அரசாங்கம் இதை வந்துட்டு பேன் பண்ணிடுறாங்க. பண்ணல, ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 4ஆம் தேதி அப்போ எல்லாத்தையும் வந்துட்டு பேன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கதான் பிரச்சனையே ஸ்டார்ட் ஆகுது. அப்போது எல்லாருமே என்ன பண்ண, நாங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு வந்துட்டு இங்கே பெருசாக வேலை வாய்ப்பு எதுவுமே கிடையாது, இந்த மாதிரி வலைவழி தளத்தில் நாங்கள் வீடியோ எடுத்து போடுறோம், அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலை நீங்கள் இதை பேன் பண்ணால் நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அந்த ஊர் வந்துட்டு நார்மலான பர்சன் வந்துட்டு இறங்கி போராட்டம் பண்ணுறாங்க. செப்டம்பர் 6ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ராம் பகதூர் அப்படிங்கிற ஒரு அமைச்சர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு ஸ்கூல் வழியாக காரில் போயிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும் ஒரு அமைச்சர்னா எப்படி போகணும். அப்படி போகும்போது என்ன பண்ணாங்கன்னா ஒரு ஸ்கூல் ஒரு பொண்ணு, கிட்ட ஒரு 11 வயசு ஒரு பொண்ணு வந்துட்டு ரோடை கிராஸ் பண்ணும்போது இடிச்சுட்டு அந்த பொண்ணு போய் பள்ளத்தில் விழுந்துறாங்க. இப்போ அந்த சின்ன பொண்ணு கீழே விழுந்தோடனே அதை என்ன பண்ணான்னா இறங்கி பார்க்காம கண்டு காணாம அப்படியே கிளம்பி போயிடுறாங்க. அப்படி போகும்போது என்ன பண்ணா அங்கேருந்து ஒரு பையன் வந்துட்டு என்ன பண்றாருன்னா ஒரு நபர் வந்துட்டு அதை வீடியோ எடுத்து இந்த ஆப்ல வந்துட்டு விடுறாங்க. இந்த பாருங்க, பொறுப்பே இல்லாத ஒரு கவர்மெண்ட் அரசாங்கம் வந்துட்டு இப்படி ஒரு செயலை செய்யலாமா அப்படின்னு சொல்லி வீடியோ போகும்போது இது பெரிய விஷயமா பெருசா ஆரம்பிக்குது. அப்படி ஆரம்பிக்கும் போது இது வேற பேன் வேற பண்ணதுனால என்ன பண்ணிட்டாங்கன்னா தன்னுடைய நாட்டில் நடக்கிற எல்லா பிரச்சனையும் வந்துட்டு இப்படி வந்துட்டு வெளியில அம்பலத்துக்கு வருது, இந்த மாதிரி பிரச்சனை ஆகும்னு சொல்லி இருக்க இருக்க அதிகமாயிட்டே போகுது. உடனே இந்த ஆக்ஷன் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணா இங்கே உள்ள மக்கள் பார்த்தீங்கன்னா போராட்டம் பண்றாங்க.
இந்த ஜென்ஸ்ன்னு சொல்கிற ஜென்சி இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா போராட்டம் பண்ணுறாங்க. போராட்டம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா சரியான ரெஸ்பான்ஸ் கிடையாது. பெரிய பெரிய இடத்துல வந்துட்டு தீ வைக்கிறது, முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த அமைச்சரவை சேர்ந்த அந்த இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கும், இந்த கவுன்சிலிங் பண்ணுற அந்த இடம், இந்த எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தீ வைக்கிறாங்க. தீ வச்சதுக்கப்புறம் இது பெரிய அளவில் ரீச் ஆகுது, ஃபுல்லாக பேசப்படுற ஒரு இடமா மாறிடுது. அதுக்கப்புறம் அந்த அரசாங்கம் என்ன பண்ணாங்கன்னா எல்லாருக்குமே வந்துட்டு வார்னிங் கொடுக்க கொடுக்க மக்கள் யாருமே கேட்கவே இல்லை. அப்படி கேட்காத பட்சத்தில் என்ன பண்ணாங்கன்னா ஷூட்டிங் ஆர்டர் கொடுத்துட்டோம்னா ஒரு 20 பேரை வந்துட்டு இது வரைக்கும் கொன்னுட்டாங்க. அதுக்கப்புறம் போராட்டம் வந்துட்டு ஓயவே இல்லை. நீங்கள் இந்த மாதிரி பண்ணி தெரிஞ்சு என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஜெனிசெட் பசங்க என்ன பண்ணாங்கன்னா ஃபுல்லாக அதிகமாக வந்துட்டு போராட்டம் பண்ணி தீ வச்சு மேலும் மேலும் வந்துட்டு போராட்டம் அதிகரிச்சுட்டே போகுது. அப்படி அதிகரிச்சுட்டே போகும்போது வந்து ஒரு அளவுக்கு மேலே யாராலையும் எதுவும் பண்ண முடியல. அப்புறம் பிரைம் மினிஸ்டர் என்ன பண்றாருன்னா தன்னுடைய வேலையை வந்துட்டு ரிசைன் பண்ணிட்டாரு. எனக்கு இந்த வேலை வேணாம்னு சொல்லி ரிசைன் பண்ணிட்டாரு. நிறைய முக்கியமான அமைச்சர்லாம் ரிசைன் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. போலீஸாரம் வந்து எவ்வளோ தடுத்து பார்த்தா அவங்களே என்ன பண்ண திருப்பி அடிச்சு அவங்களோட ஆயுதம் இருக்குல்ல, அந்த ஆயுதத்தை எடுத்து நிற்கிறாங்க. ஒரு கன்னோ ஒரு ரைஃபிளோ இந்த மாதிரி ஆயுதத்தெல்லாம் எடுத்து வச்சுட்டு மக்கள் வந்துட்டு ரொம்ப அளவில் வந்துட்டு போராட்டம், இந்த ஜென்செட் பசங்க வந்துட்டு போராடிட்டே இருக்கும்போது அதுக்கப்புறம் ஃபைனான்ஸ் மினிஸ்டர் நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க, அந்த காணொலியில் பார்த்துருப்பீங்க, அந்த வீடியோ நான் காட்டணும்னு வேணாம்னு நினைக்கிறேன். அந்த ஃபைனான்ஸ் மினிஸ்டர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவரை தலையில அடிச்சு பின்னாடி எட்டி உதச்சி அவர் மனைவியும் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ஸ்கூல் வச்சுட்டு இருக்கிறாங்க, அது எல்லாத்தையும் ஃபுல்லாக எரிச்சு நிறைய பேர் நீங்கள் ரிசைன் பண்ணி ஆகணும், எனக்கு இந்த அரசாங்கமே வேண்டாம், எங்களுக்கு நீங்கள் கொடுங்கோல் ஆட்சி நடத்துறீங்க, இங்கே ஒரு வேலை வாய்ப்பே கிடையாது இந்த நாட்டில், நாங்கள் இங்கேருந்து எல்லா நாட்டுக்கும் வேலைக்கு போயிட்டு இருக்கிறோம், இங்கே யாரையும் யாரையும் மதிக்க மாட்டீங்க, உங்களுக்கு தேவையான காரு ஆடம்பர வசதி இது எல்லாத்தையும் நீங்கள் பண்ணுறீங்கன்னு சொல்லி போராட்டம் இன்னும் அதிகமாயிட்டு தொடர்ந்து போராடிட்டே இருக்கிறாங்க. அந்த போராட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு 15,000 பேர் கிட்டத்தட்ட ஒரு 7-8 சிறைவாசல் இருக்குல்ல ஜெயிலு, அங்கேருந்து ஒரு 15,000 சிறை கைதிகள் பார்த்தா தப்பிச்சு ஓடிட்டாங்க. அதுல ஒரு சில பேர் இறந்து போயிட்டுன்னு வேற சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவங்க எல்லாரும் தப்பிச்சு என்ன பண்ணாங்கன்னா மக்களோட மக்களா கலக்க ஆரம்பிச்சுட்டாங்க. மக்கள் எல்லாருமே வந்துட்டு அதிகமா பேசும் பொருளா இப்ப நம்ம வலைவலி தளத்தை எல்லா இடத்துலையும் நீங்க பாக்குறீங்க. இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆர்மி ஃபோர்ஸ் ஃபுல்லா இறங்குறாங்க. அந்த நேபாள் நாடு ஃபுல்லா வந்துட்டு இறங்கி இதுக்கப்புறம் நாங்க தான் பொறுப்பு, ஏன்னா எல்லாருமே வேலையை ரிசைன் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி ஃபுல்லா என்ன பண்ணாங்கன்னா கண்ட்ரோல் எடுக்கிறாங்க. கண்ட்ரோல் எடுத்து என்ன பண்ணாங்கன்னா சரி உங்க கோரிக்கை என்ன நீங்க வைங்க, நாங்க பண்றோம், நீங்க ஏன் இப்படி பண்றீங்கன்னு சொல்லிட்டு திருப்பி என்ன பண்றாங்கன்னா நாங்கள் வந்துட்டு அது வந்து அந்த வலையொலி தளம் பார்த்தீங்கன்னா இருக்குது, அந்த 26 ஆப்பும் வந்துட்டு நாங்கள் வந்து திருப்பி வந்து அப்லோட் பண்ண சொல்றோம் அப்படின்னு சொல்லி திருப்பி அந்த ஆப் வரும்போது அவங்க அது வந்துட்டு ஏற்றுக்கல. ஏற்றுக்காம நீங்கள் எல்லாருமே ப்ராப்பராக ரிசைன் பண்ணோம், எங்களுக்கு இந்த அரசாங்கமே வேண்டாம்னு சொல்லி நேபாள் மக்கள் பார்த்தீங்கன்னா போராட்டம் வந்துட்டு இன்னும் தொடர்ந்துகிட்டே போயிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் ஆர்மி வந்துட்டு இதுக்கப்புறம் நம்ம விட்டா பெரிய பிரச்சனையாக, ஏன்னா எல்லாத்தையுமே ஸ்னைப்பர் கன்னு அப்புறம் முக்கியமான அந்த கன்னு அந்த இதெல்லாம் வச்சிருக்கிறனால சொல்லிட்டு நீங்கள் மரியாதையாக அந்த கன்னை கூட எங்ககிட்ட கொடுத்துருங்க, ஏன்னா நீங்கள் வச்சுக்கிறது உங்களுக்குள்ள வந்துட்டு ஏதாவது அசம்பாவிதம் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதாக நாங்கள் வந்துட்டு சொல்கிறோம், நாங்கள் நீங்கள் கண்ணை திருப்பி எங்ககிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அந்த கவர்மெண்ட் வந்து அந்த ஆர்மி ஃபோர்ஸ் வந்துட்டு சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் கொஞ்சம் அமைதி நிலவி இருக்குது நேபாள் நாட்டில் பார்த்தா இப்போ கொஞ்சம் அமைதி நிலவி இருக்குது. அவங்க வந்துட்டு ஒரு சில கோரிக்கையெல்லாம் வச்சிருக்கிறாங்க. அவங்க வந்துட்டு எங்களுக்கு அதாவது அந்த நேபாளே பார்த்தா 3 சைட்லேருந்து வந்துட்டு 3 மினிஸ்டர் வந்துட்டு எங்களுக்கு இவங்க தான் பிரைம் மினிஸ்டராக வரணும்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் வந்துட்டு அது ஒரு கோரிக்கையாக வச்சிருக்கிறாங்க.
ஏர்போர்ட்ல பார்த்தீங்கன்னா அதையும் உடைக்கிற அளவுக்கு மக்கள் இங்கேருந்து போகிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவன் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இது பெரிய வந்துட்டு பணம் இழப்பீடு அதிகமாக அது செலவு பண்ணுற மாதிரி இருக்குன்னு சொல்லி கொஞ்ச நாளைக்கு வந்துட்டு அதை ஸ்டாப் பண்ணி வச்சுட்டாங்க. ஏன்னா உள்ளே போயிட்டாங்கன்னா ஃபுல்லாக வந்துட்டு ஃபுல்லாக தீ வச்சிருவான்னு சொல்லிட்டு அதை ஸ்டாப் பண்ணி வச்சு, ஏன்னா இங்கேருந்து வெளியில் போகணும்னு நினைக்கிற மக்களும் வெளியிலேருந்து இங்கே வந்து இருக்கிற மக்கள் வந்துட்டு அதனால ரொம்ப பாதிப்படைஞ்சாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து இந்த பிரச்சனை வரல தெரிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஏர்போர்ட் என்ன பண்ணாங்கன்னா ஓப்பன் பண்ணிட்டாங்க. இது கவர்மெண்டால பிரச்சனை இருக்குதா இல்லை பொது ஜனங்களா இந்த பிரச்சனை வருதாங்கிறத நீங்கள் மறந்துடாம கீழே வந்துட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. இது யார் மேலே தப்பு இருக்குது, இது யாரு சரி பண்ணா நல்லா இருக்குங்கிறத நீங்க சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிலிருந்து விடைபெறுவது உங்கள் சரவணன்.